Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒய்ஃபை உம்ரா பண்ணுறதுக்காக வேண்டி நான் சவுதி அரேபியாவுக்கு கூப்பிட்டு வந்தேன். கூப்பிட்டு வந்து இப்போ கிட்டத்தட்ட 50 நாள் ஆச்சு. நாளைக்கு வந்து அவங்க வந்து இந்தியாவுக்கு போகிறாங்க. அவ்வளோதான், எல்லாம் வந்து அவங்க உம்ரா எல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு சவுதி அரேபியா எல்லாமே சுற்றி காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு தேவையான சாமான்களும் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய டியூட்டி இப்போ இங்கே உள்ள டியூட்டி நம்ம முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு அந்த பெட்டியெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். நாளைக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி ரெடி பண்ணி வைக்கணும். நமக்கு வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் தான். ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா 30 கிலோ லக்கேஜ் ப்ளஸ் 7 ஹேண்ட் லக்கேஜ் கொண்டு போகணும். இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து 2 பெட்டி இருக்குது. அந்த 2 பெட்டியில் வந்து 15 15 வச்சுட்டு அந்த ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ செட் பண்ணி வைக்கணும். ஆக மொத்தம் 37 கிலோ. அதுக்கப்புறம் சம்சம் வாட்டர் இருக்குது, அதையும் கொண்டு போகணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உம்ரா விசா பார்த்தீங்கன்னா 3 மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. அதாவது உம்ராக்கு வர்றவங்க வந்து 3 மாதம் வரைக்கும் சவுதி அரேபியாவில் இருக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு மாதம் தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நம்ம ஒரு வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இஷ்டத்துக்கு 3 மாதம் வச்சு அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா சில பேர் ஒத்துக்கிடுவாங்க, சில பேர் ஒத்துக்கிட மாட்டாங்க. அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து குழந்தைகள் ஊரில் இருக்கிறாங்க, அவங்கள வேற போய் பார்க்கணும். அப்போது இதெல்லாம் ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் நான் என்ன செஞ்சேன், சரி ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் தான் நான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ ஒரு மாதத்துக்கு வந்து இங்கே வந்துட்டு திரும்ப ரெண்டாவது ரிட்டன் டிக்கெட் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45,000 ரூபா திருவனந்தபுரத்துலேருந்து ரியாத்துக்கு 45,000 ரூபா காமிச்சுது. அப்போ நான் என்ன செஞ்சேன், சரி கொஞ்சம் பின்னாடி ஒரு வாரம் தள்ளி போடுவோம். ஏன்னா வந்து உங்களுக்கு திருவனந்தபுரத்துலேருந்து இது வந்து டைரக்ட் ஃப்ளைட்டு. இப்போ நம்ம அவங்க வந்து மொத மொத இப்போ தான் வெளிநாட்டுக்கு வராங்க, ஃப்ளைட்டில் ஏற போகிறாங்க, அவங்களுக்கு எந்த அனுபவமே கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ நம்ம வந்து இப்போ கனெக்ஷன் ஃப்ளைட்டில் போட்டோன்னு வைங்க, அதாவது இண்டிகோலெல்லாம் போட்டோம்னா அது வந்து மும்பை போயிட்டு மும்பையிலேருந்து சவுதி அரேபியா வரும். அப்படி இல்லை வேறு ஃப்ளை துபாய் இருக்குது, துபாய் போயிட்டு அப்படி வர்றது, மஸ்கட் போயிட்டு வர்றது. அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்குது, அதில் போனோம்னா கொழும்பு போயிட்டு அப்புறம் அங்கேருந்து இங்கே வரணும். இந்த மாதிரி டிக்கெட் போட்டோம்னா நமக்கு ரேட்டு வந்து நமக்கு கம்மியாகும். இப்போ நம்ம வந்து லேடிஸு, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு பெரிய அனுபவம் இல்லை, அதனால் வந்து தடுமாறிட்டு கிடக்கணும்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், டேரக்ட் ஃப்ளைட்டு சரி கூட ஒரு 5000 ரூபா போனால் போதுன்னு சொல்லிட்டு அதால் டேரக்ட் ஃப்ளைட்டு போட்டேன். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாதத்தில் எடுக்கும்போது 45,000 ரூபாய்க்கு மேலே அமௌண்ட் வந்துச்சு. அப்போ நான் என்ன செஞ்சேன், கொஞ்சம் தள்ளி போட்டேன். தள்ளி போட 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 பார்த்தா 50 நாள் ஆகிட்டு. 50 நாளில் போட்டால் தான் 35,000 ரூபா. அதாவது வந்துட்டு திரும்ப போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் 35,000 ரூபா. அதுக்கப்புறம் விசாக்கு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா. மொத்தம் எவ்வளோ ஆச்சு, 51,000 ரூபா தான் ஆச்சு. இதுதான் செலவு. ஏன்னா ஒரு ஆள் வந்து உம்ராக்கு வர்றதா இருந்தால் 51,000 ரூபா செலவு, அவ்வளோதான். அது மேற்கொண்டு நம்ம அங்கே தங்க வைக்கிறது, நம்ம சாப்பாடு செலவு, அதெல்லாம் வந்து அதெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம கணக்கிலே வராதுன்னு வைங்க, அதை விட்டுருங்க.
அது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. அது நம்ம எப்படி செலவழிக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு வரும். அதனால் குழந்தைகள் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த 3 மாதம் கம்ப்ளீட் பண்ணாமல் இப்போ 50 நாளில் அனுப்புகிற மாதிரி பிளான் பண்ணிருச்சு. அங்கே வந்து குழந்தைகளை வந்து ஒரு புண்ணியவதிகிட்ட விட்டுட்டு வந்தோம். அவங்க வந்து நல்லாவே பார்த்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, குழந்தைகளுமே சந்தோஷமாக இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ வந்து 50 நாள் வச்சதே பெரிய விஷயம். இவங்க அனுமதி கொடுத்தது அதை விட பெரிய விஷயம். ஏன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ அவங்க வந்து நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாமான்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும். மேக்சிமம் எல்லா சாமானும் வாங்கியாச்சு. லக்கேஜுமே வந்து அதிகமாக தான் இருக்குது. சூட் கேஸில் சுற்றக்கூடிய ராப்பிங் பேப்பர் முதற்கொண்டு வாங்கியாச்சு. ஏன்னா அதனால் வந்து இப்போ இனி வாங்குறதுக்கு அங்கே ஒன்றும் இல்லைன்னு வைங்களேன். எல்லாம் அங்கங்கே அப்பப்போ கேப்பு கிடைக்கும் போது சின்ன சின்ன கேப்பு கிடைச்சிது, அதில் பூரா வாங்கி வச்சாச்சு.
நண்பர்களே, இன்றைக்கி வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிட்டு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து காலையில் ஸ்கூலில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் ஓனரை வந்து ஆஃபீஸில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் திரும்ப மறுபடியும் ரெண்டாவது ஸ்கூலுக்கு வந்தேன். ஏன்னா வந்து இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக எக்ஸாம் இருக்கும் போல் தெரியுது. அதனால் 9 மணிக்கு எக்ஸாம் முடியும், நீ கரெக்டாக ஷார்ப்பாக போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் ஸ்கூலுக்கு வந்து அதுக்கப்புறம் குழந்தைகளை எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கூலில் வீட்டில் கொண்டு விட்டுட்டு அப்புறம் இப்போ சரி ஏதாவது வயிற்றுக்கு ஏதாவது சாப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போக கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதனால் ஒரு டீ வடை ஏதாவது சாப்பிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அப்பா ஹோட்டல்னு சொல்லிட்டு. அந்த ஹோட்டலை காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ வேற ஒரு ஆள் எடுத்து இப்போ நடத்துகிறாங்க. இப்போ வந்து welcome hotel. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா முன்சியா ஏரியாவில் இருக்குது. ஏற்கனவே ஒரு welcome hotel இருக்குது, அதனுடைய கிளை தான் இது.
கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மசாலா கடலை வச்சுருக்காங்க. இது வந்து 1 ரியாலு. அதுக்கப்புறம் அந்த வடை, அதுக்கப்புறம் இனிப்பு போண்டா, அதுக்கப்புறம் அது முட்டைக்கோஸ், அதுவும் இனிப்பு தான். பருப்பு வடை எல்லாமே வந்து 50 ஹலாலா தான். அது ஒரு ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன், 1 ரியால் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குல்ல. மற்ற இதெல்லாம் 50 தான், அது ஒன்று தான். சரி, டீ சாப்பிட்டாச்சு. சரி வாங்க போவோம் இப்போ வெளியே போயிட்டு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு லக்கேஜெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் ஓனருக்கு டியூட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாக போய் கூப்பிடணும். இப்போ நம்ம அந்த வேலை தான் இருக்குது. அதுக்கப்புறம் வேறு எதுவும் வேலை இருக்கா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தேன். ஒய்ஃபு ஃபோன் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வர்ற வழியில் அப்படியே நிப்பாட்டியாச்சு. நிப்பாட்டி இந்த ஒத்தம் சூப்பர் மார்க்கெட் இருக்குது பாருங்கள், இது உள்ள போய் தான் நம்ம வாங்கணும். இங்கே தான் வந்து உங்களுக்கு வெங்காயம் அந்த தக்காளி இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியான விலையில் நமக்கு கிடைக்கும். பார்ப்போம் இன்றைக்கி வெங்காயம் என்ன ரேட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயம்னா சின்ன வெங்காயம் கிடையாது, அது பல்லாரி பெருசு. அதாவது ஒய்ஃபு வந்ததுலேருந்து அதிகமாக யூஸ் ஆகுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி, அது போக வந்து பால், இந்த மூணு தான் வந்து அதிகமாக யூஸ் ஆகுது. அது போக பார்த்தீங்கன்னா பால், முட்டை, இதுவுமே வந்து கூடுதலாக தான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட 5.5 மாதம் கிட்ட ஒரு கேஸ் வச்சுருந்தேன். நான் சமையல் பண்ணி சாப்பிட்டேன், ஹோட்டல்லையும் சாப்பிட்டேன். அப்படி இப்படி போச்சு, 5.5 மாதம் போச்சு. ஒய்ஃப் வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாளில் ஒரு சிலிண்டர் காலி ஆயிடுச்சு. பாருங்கள் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பல்லாரி 1 கிலோ 1.5 ரியால் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து 35 ரூபா கிட்ட வரும். இந்த பல்லாரி கொஞ்சம் காரமாக இருக்கும். இது இந்தியாவில் உள்ளது இல்லை, இது எகிப்தில் உள்ளது. இன்றைக்கி விலை ரொம்ப கம்மி தான். பொருளெல்லாம் வாங்கியாச்சு. இப்போ நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பல்லாரி, தக்காளி, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பச்சை மிளகா, இது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதை மூணையும் நம்ம பில்லு போட்டுட்டு போனோம். அதாவது இந்தியாவில் உள்ள ஏடிஎம் கார்டு, இப்போ நம்ம வந்து உம்ராக்கெலாம் வரோம், ஹஜ்ஜி செய்ய வரோன்னு வைங்களேன். அப்போ அந்த மாதிரி வரும்போது இந்தியாவில் உள்ள ஏடிஎம் கார்டு வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த கனரா பேங்க் ஏடிஎம் கார்டு இருக்குது பாருங்கள், அதை தான் இப்போ நான் வந்து அதில் தான் நான் பில்லை கொடுக்க போகிறேன். இதை பற்றி நான் பின்னாடி நான் உங்களுக்கு ஒரு தெளிவாட்டு ஒரு வீடியோ நான் பின்னாடி நான் போடுறேன். இப்போ நம்ம அந்த மாதிரி மிஷினில் வச்சா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பணம் கட்டாயிரும். இப்போ பாருங்கள், 5 ரியால் 67 ஹலாலா எடுத்திருக்காங்க. இன்றைக்கி கிளைமேட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு மந்தமாக இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது, சூரியன் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ காலையில் மணி 10 மணி ஆனாலும் ரொம்ப சூப்பரான கிளைமேட்டு. இப்போ குளிர் டைம், உங்களுக்கு அதிகமான குளிர் இல்லை. மழை பெஞ்சுதுன்னா எப்பா சொல்லவே முடியாது, குளிர் கூடிரும். நமக்கு வந்து இன்றைக்கி காலை உணவு பார்த்திங்கன்னா மக்ரோனி. இந்த மக்ரோனி வந்து இந்த முறுக்கு மக்ரோனி வாங்கினேன். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, அதெல்லாம் இது சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல நான் குவைத்தில் வேலை பார்த்தோம்ல, அந்த வீட்டில் ஓனர் வந்து இந்த மக்ரோனி தான் வாங்குவாங்க, பாஸ்தான்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து எக்கு போட்டு இப்போது செஞ்சுருக்கு. எப்படி இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டு பார்ப்போம். இவ்வளோ நாளும் குழல் தான் வாங்கினேன், இந்த தடவை தான் இதை வாங்கியிருக்கேன். நண்பர்களே, ரெண்டுமே இதே அளவு பெட்டி தான். இப்போ இந்த பெட்டிக்குள்ளே ஓரளவுக்கு பொருளெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் இந்த ராப்பிங் பேப்பர் எல்லாம் சுற்றிட்டேன். சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜம்ஜம் வாட்டரு. இதுக்குள்ளே வந்து 5 லிட்டரு can இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கார்ட்டூன் வந்து நான் மக்கால வாங்கினேன். இது வந்து 3 ரியாலு. இந்த கார்ட்டூனுக்குள்ளே கொண்டு போனால் தான் அலௌட் பண்ணுவாங்க, நம்ம கையிலலாம் கொண்டு போக முடியாது, தனிப்பட்ட முறையில் கொண்டு போகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து லக்கேஜில் போட்டாலும் அவங்க பிடிச்சாங்கன்னா அதுவும் பிரச்சனையாகும். அதனால் சரி நம்ம அங்கே போய் லக்கேஜில் போட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையும் அவுத்துட்டு கிடக்கணும், அது பெரிய சங்கடமாயிரும். அதனால் நான் வந்து இந்த கார்ட்டூன் அங்கேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த கார்ட்டூனுக்குள்ளே வந்து நான் தண்ணி பாட்டில் வச்சுருக்கேன், ஜம்ஜம் தண்ணியை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து டேப்பெல்லாம் ஒட்டி அப்புறம் இதுலேயுமே ரேப்பிங் பேப்பர் சுற்றி வச்சுருக்கேன்.
நான் வந்து அங்கே திருவனந்தபுரத்தில் நம்மளுடைய லக்கேஜை வந்து வேறு யாரும் எடுத்துகிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் இதே மாதிரி A4 பேப்பரில் வந்து வீட்டுக்காரம்மா பேரை போட்டு ரியாத் டு திருவனந்தபுரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேப்பர் பிரிண்ட் பண்ணிட்டு வந்தேன். இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா இது வந்து மொபைல்லே நான் ரெடி பண்ணது தான். இது வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு 5 பேப்பருக்கு 1 ரியால் வாங்குவாங்க. நான் 3 பேப்பர் மட்டும்தான் பிரிண்ட் பண்ணிட்டு வந்தேன். இதே மாதிரி பிரிண்ட் பண்ணி நம்ம ஒட்டிக்கிட்டோன்னு சொன்னால் நம்ம அங்கே வந்து நம்ம பெல்ட்டில் அந்த லக்கேஜ் சுற்றி வரும்போது எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஜம்ஜம் வாட்டர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொண்டு வருவாங்க. இது வந்து அவங்க ஈஸியாக எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த 3 பெட்டிலையும் அடையாளத்துக்காண்டி இந்த பேப்பரை வந்து அந்த ரேப்பிங் பேப்பருக்கு உள்ளே வச்சு அப்படியே சுற்றிருக்கேன். நான் வந்து இந்த லக்கேஜெல்லாம் எடை பார்க்குறதுக்கு வந்து இந்த எலக்ட்ரானிக் ஸ்கேல் வாங்கிட்டு வந்தேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 கிலோ வரைக்கும் நம்ம வெயிட் பார்க்கலாம். இது வந்து நல்லா சூப்பராகவே இருக்குது. 10 கிலோ அரிசியை வெயிட் பண்ணி பார்த்தேன், அது வந்து கரெக்டாக 10 கிலோ அப்படிங்கிறத காமிச்சுது. ஏன்னா அதுக்கப்புறம் இது வந்து பேட்டரியில் வேலை செய்யக்கூடியது. பேட்ரி பார்த்தீங்கன்னா 2 சின்ன பேட்ரி, அதாவது AAA battery கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ சவுதி ரியாலுக்கு வந்து 11 ரியாலு. இந்த பேட்டரியுமே வந்து இந்த திராசு கூட சேர்ந்தே வந்துச்சு. அதனால் நம்ம பேட்ரி தனியாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து இதில் தான் பார்த்து வச்சுருக்கேன் 15 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு. இனி ஏர்போர்ட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டிலில் வந்து நான் ஒரு சின்ன ஒரு கயிறு ஒன்று கட்டியிருக்கேன். கட்டிட்டு இதில் கொக்கி இருக்கு பாருங்க, அந்த கொக்கியில் இதை மாட்டியாச்சு. மாட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு சின்ன பிளாஸ்டிக்கு ராடு மாதிரி இருக்குல்ல, இதை வச்சு தான் இப்போ நான் தூக்க போகிறேன். இப்போ நம்ம இதை விரலில் வச்சு தூக்குனா விரலில் வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தூக்குறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம ஜீரோ பண்ணிக்கணும். ஜீரோ பண்ணியாச்சு. ஜீரோ பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் தூக்குறேன் பாருங்கள், ஒரு கையில் தான் தூக்குறேன். இப்போ எவ்வளோ காமிக்குது பாருங்கள், எவ்வளோ காமிக்குது, 15,550 காமிக்குது.
நண்பர்களே, ராத்திரி ஆகிப்போச்சு. விடிய காலையில் எத்தனை 5:45க்கு ஆரம்பித்த டியூட்டி இப்போ சாயங்காலம் 6 மணி. கிட்டத்தட்ட 12 மணி நேரம் வரைக்கும் ஒரே ஓட்டம் சாட்டம். இடையில கொஞ்சம் போல் கேப்பு கிடச்சிது. அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடித்தாச்சு. முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த நம்ம போகிற ஃப்ளைட்டில் வந்து சாப்பாடு கிடையாது. அதனால் வந்து ஏதாவது கேக்கு ஜூஸு அதை கொஞ்சம் வாங்கி பையில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கோம். இங்கே பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதில் போயிட்டு ஏதாவது தேவையான கடைசியாக நமக்கு ஏதாவது தேவைப்படும்ல முக்கியமான விஷயங்கள், ஏதாவது சாக்லேட்டு, சுவிங்கம், அது இது கேக்கு ஜூஸு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போக வேண்டியதான். சரி பார்ப்போம், நம்ம இப்போ சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அங்கே என்னென்ன பொருள் வாங்குறாங்கங்கிறத பார்ப்போம். நண்பர்களே, ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னா 2 ரியால் தான் போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து பொருள் கொஞ்சம் எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா டேட்ஸு, அதுக்கப்புறம் கேக்கு, ஜூஸு இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஃப்ளைட்டில், இதெல்லாம் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான். இதெல்லாம் ஃப்ளைட்டில் கொண்டு போகிறதுக்கு அலௌடு பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல. உள்ளே போச்சுன்னா அவங்களுக்கு லாபம், உள்ளே போகலைன்னா எனக்கு லாபம். சரி, இப்போ நம்ம கவுண்டரில் பில்லை போட்டுட்டு கிளம்புவோம், வீட்டுக்கு போக வேண்டியதான்.
நண்பர்களே, எல்லா வேலையும் முடிஞ்சுது. இப்போ பெட்டி கிட்டி எல்லாம் கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நாளைக்கு ஏர்போர்ட்டு போகிற விழாக்கு நம்ம பார்க்கலாம். ஏர்போர்ட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன சவால் இருக்குது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.